Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து குவார்ட்டர்லி ரேலியை பற்றி தான் நம்ம அதோட STOCKS எல்லாம் பார்த்துட்ருக்குறோம். நான் வந்து இப்போ வந்து இந்த இதுலேயே வந்து நான் வந்து பேராமீட்டரில் வந்து இன்னும் கொஞ்சம் TITAN ஆக ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கம்பெனி, எஃப்ஐஐ ஹோல்டிங் நிறைய இருக்கக்கூடிய கம்பெனி, ரிசல்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுக்கக்கூடிய கம்பெனிஸ்ன்னு சொல்லிட்டு பேராமீட்டரை ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் ரிஜிட்டாக வந்து ரிஜிட்டுன்னு இல்லை, இன்னும் கொஞ்சம் டைட்டாக வந்து லிஸ்ட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறோம். அந்த லிஸ்ட்டில் தான் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஒரு கம்பெனி வந்து பார்த்தோம்னா Maharashtra Seamless அப்படிங்கிறது கம்பெனி கொடுத்துருக்குறோம். இவங்க வந்து சீம்லெஸ் பைப்ஸ் போடுறாங்க. நான் ஜிண்டால் குரூப்போடது தான் இந்த சீம்லெஸ் பைப் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த பைப்பு தயாரிக்கும் போது வெல்டிங் இருக்கும், வெல்டிங் இருக்காது அப்படிங்கிறது ரெண்டு. வெல்டிங் இல்லாதது சீம்லெஸ் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அவங்களோட ப்ராடக்டோட டிஸ்கிரிப்ஷன் படிக்கும்போது. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனி நமக்கு வந்து டியூரபிலிட்டி ஸ்கோர் ஃபினான்ஷியலாக நல்லா இருக்குது, வேல்யூஷன் ஸ்கோரும் நல்லா இருக்குது, ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. மொமெண்டம் ஸ்கோரும் ஐம்பத்தி ஏழு இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டு ஆயிரத்தி இரநூத்தி முப்பது கொடுத்துருக்குறாங்க. இருக்கட்டும், நம்ம வந்து பைசோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம நம்மளுடைய டார்கெட் எல்லாமே வேல்யூஷன் மெத்தடில் தான் இருக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம பார்ப்போம். இவங்களுடைய டி இவங்களுடைய பிஇ வந்து பார்த்தோம்னா பத்து புள்ளி ஒம்பது இருக்குது. புக் வேல்யூ என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் ரெண்டு புள்ளி அஞ்சு இருக்குது. இது எல்லாமே நார்மலான கண்டிஷனில் தான் இருக்குது. ஸ்ட்ராங் பை தான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் நம்ம பார்த்துருவோம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எஃப்ஐஎஸ் ஏற்றி வச்சுருக்கிறாங்க, எம்எஃப்பும் இன்னும் வந்து ஹோல்டிங்கில் வச்சுருக்கிறாங்க. நான் பேராமீட்டர் கொடுத்ததே எஃப்ஐஎஸ் போன குவார்ட்டரை காட்டிலும் இந்த குவார்ட்டரில் கூட எடுத்திருக்கிறவங்க கூட வந்திருக்கிறது மாத்திரம்தான் நான் வேணும்னு நான் சொல்லி கொடுத்துருக்கிறதுனால அது எல்லாமே சரியாக இருக்கும். இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மியூச்சுவல் ஃபண்டு மாத்திரம்தான் point two one percent decrease ஆயிருக்கு. அது அதிலே பார்த்தோம். மிச்சது எல்லாமே annual report, quarterly report, P E, stock price, டெப்ட் equity எல்லாமே வந்து பாசிட்டிவாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இப்போ அப்படி பாசிட்டிவாக இருக்கக்கூடிய இந்த கம்பெனி வந்து இவனோட ஃபினான்ஷியல்ஸை நம்ம வந்து பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருபது மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த ரெண்டு வருஷம்தான் கொஞ்சம் வந்து இவன் டவுன் ஆகிருக்கிறான் ப்ரீவியஸ் இயரோட ரிசல்ட்டை காட்டிலும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச்லேருந்து கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறான். இது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, கொரோனா காலம் முடிஞ்சு ரீசெட் ஆகிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இது வந்திருக்குன்னு சொல்லிட்டு. மார்ச் இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டாயிரம் கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருபத்தி மூணுக்கு பிறகு பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். அப்போ அடுத்த தடவையுமே ஆயிரம் கோடி ரூபா தான் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இல்லாட்டி ஐநூறு கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஏன்னா அதுதானே ரேஷியோ வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடியிலேருந்து ஐநூறு கோடி ரூபா, அடுத்து அடுத்தது வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா தான் வந்திருக்கு. அப்போ அடுத்த ரூபா ஆயிரம் கோடி ரூபா தான் இன்க்ரீஸ் ஆவான்ங்கிற ரேஷியோ தானே. அப்படியே ரெண்டாயிரத்தி ஐநூறு, அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி ஐநூறு, அதுக்கப்புறம் ஆயிரம் தானே வரணும். ஸோ அப்போ அந்த மாதிரி வரலாம். இவன் ஆயிரம்னு போட்டால் கூட ஆறாயிரத்தி எண்ணூறுரூவா வந்துடும். அந்த டிடிஎம்லாம் ஊதி தள்ளிட்டு போயிடுவான் இவன் வந்து. இந்த அதே மாதிரி நம்ம வந்து இப்போ குவார்டர்லி ரிசல்ட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், குவார்டர்லி ரிசல்ட்லையும் வந்து பார்த்தோம்னா அவன் வாட்டு ஏறிக்கிட்டே இருக்கிறான். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாதம் மாத்திரம் இவன் கம்மியாக ரிசல்ட் கொடுக்குறான் மார்ச் மாதத்தை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் செப்டம்பரை கம்பேர் பண்ணுது டிசம்பரை கம்பேர் பண்ணும்போது மார்ச் மாதம் கூட கொடுக்குறான். ஆனால் இப்படி இருக்கக்கூடிய இந்த கண்டிஷனில் இந்த டிடிஎம் நெட் ப்ராஃபிட்டையோ டிடிஎம் இபிஎஸ்ஐயோ இவங்க வந்து எந்த அளவுக்கு கவர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து ஃபினான்ஷியல் இது வந்து எக்ஸ்பர்ட்ஸ் எஸ்டிமேஷன் வேறையாக இருக்குது. பேசிக் இதில் இபிஎஸ் டிடிஎம்மில் வந்து எக்ஸ்பர்ட் எஸ்டிமேஷன் வந்து கம்மியாக இருக்குது. எஸ்டிமேஷன் வந்து எஸ் எழுபத்தி ஒன்று புள்ளி எட்டு தான் இருக்குது. ஆனால் இவங்க வந்து டிடிஎஸ் இபிஎஸ் இபிஎஸோட டிடிஎம் வந்து பார்த்தோம்னா எண்பத்தி ரெண்டு வருது. நான் அதனால் எண்பத்தி ரெண்டையே நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த ஃபே இது ரிசல்ட்டெல்லாம் தூக்கி நம்ம வந்து இதில் போட்டோம், இதில் எக்ஸல் ஷீட்டில் நம்ம ஃபார்முலாவில் போட்டோம். இப்போ ஆயிரத்தி அறநூற்றி அறுபது இது வரைக்கும் அவன் என்ன பண்ணியிருக்கான், ரெவென்யூ நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு அச்சீவ் பண்ணியிருக்கிறான். டிடிஎம் ரெவென்யூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு சாரி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு அச்சீவ் பண்ணிட்டான். இன்னும் டிஃப்ரென்ஸ் வந்து ஆயிரத்தி அறநூறு அறநூற்றி அறுபது இதெல்லாம் இங்கே வரவே இல்லை. ஆனால் அவனுடைய பிஹேவியர் என்ன பண்ணியிருக்கு, மார்ச் மாதத்தை காட்டிலும் இது டிசம்பரை காட்டிலும் மார்ச் குவார்ட்டர் கூட இது வரைக்கும் கொடுத்துருக்குறான். அதனால இந்த தடவையும் கூட வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து எடுத்துகிட்டு போயிடுவான். போன தடவையெல்லாம் முந்நூறு கூட கொடுத்தா, இப்போ இந்த தடவை முந்நூறு இல்லாட்டி அட்லீஸ்ட் ஒரு இரநூறு கூட கொடுத்தா கூட பெரிய லெவலில் இது கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெட் ப்ராஃபிட் அதே மாதிரி இன்னும் வந்து இவன் முந்நூற்றி எழுபத்தி ஒன்று எடுக்கணும். அப்போ ஏற்கனவே எடுத்ததை காட்டிலும் ஒரு நாற்பது பாயிண்ட்டு கூட எடுக்கணும். அதாவது இப்போ குவார்ட்டர் த்ரீயை காட்டிலும் த்ரீ எடுத்ததை எடுத்ததோடு சேர்த்து ஒரு நாற்பது பாயிண்ட்டு கூட எடுக்கணும். அச்சீவ் பண்ணுறானாங்கிறது நமக்கு யோசனையாக தான் இருக்குது. பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு. அதுக்கப்புறம் வந்து இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஏழு இன்னும் நமக்கு தேவைப்படுது. இவன் ஃபோர்த்து குவார்ட்டரில் இருபத்தி ஏழு எடுக்கிறானா அப்படிங்கிறது நம்ம யோசி போன மார்ச்சில் வந்து இருபத்தி ஏழு எடுத்திருக்கிறான். இது க்ரோத்து. அதுக்கு முந்தின மார்ச்லலாம் வந்து டோட்டல் ரெவின்யூவுமே கம்மியாக தான் இருக்கா, இல்லைன்னா கிட்டத்தட்ட அதே லெவலில் தான் இருக்குது. ஆனால் அவன் வந்து க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் செவன் தான் வந்திருக்கு. இந்த இந்த தடவை two thousand twenty two growth வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஆகிருக்கு. அதனால மிக்சடாக இருக்கிறதுனால ஆனால் பாசிட்டிவாக இருக்குன்னு தெரியுது. பட் வந்து அது வந்து ஒரு அசஸ்மெண்ட்டில் இப்போ நம்ம வந்து ரெவின்யூவில் பார்த்தோம் பார்த்தீங்களா, ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னா ஆயிரம்னு அந்த மாதிரி ஒரு ஒரு பேட்டர்னில் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. இவன் மார்ச் மாதத்துக்கு எடுத்தால் தான் உண்டு. ஆனால் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது டபுள் ஆயிருக்கு. இவன் டபுள் ஆகாமல் டபுள் ஆகாமல் இவன் வந்து ஒரு ஏழு பாயிண்ட் மாத்திரம் எக்ஸ்ட்ராவாக இருபத்தி ஏழுன்னு மாத்திரம் க்ளோஸ் பண்ணான்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இருபத்தி ஏழுங்கிறது வந்து லெஸ் தென் ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது கிட்டத்தட்ட வந்து ஃபார்ட்டி பர்சன்ட்னு வச்சுக்கலாமே, தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னு வச்சுக்கலாமே. தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கூட எடுத்தான்னா போதும். இவன் மார்ச் மாதத்துக்கு பிறகு எவ்வளோ பர்சன்ட், போன வாரம் one hundred and fifteen percent எடுத்திருக்கிறான்னா இந்த இடத்துல வந்து எவ்வளோ எடுத்திருக்கிறான், கிட்டத்தட்ட மைனஸ் ஃபோர்லேருந்து கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட்டை கவர் பண்ணிட்டான். எட்டு பர்சன்ட்டை கவர் பண்ணிட்டான். அப்போ இந்த தடவையும் எட்டு பர்சன்ட்டை அவன் கவர் பண்ணுறான் அப்படின்னு சொன்னோம்னாலே இது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ப ஒரு ஒன் பாயிண்ட் டூ த்ரீ அந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதனால் நம்புவோம், இவன் எடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க, நான் இந்த இதில் வந்து போன STOCKS எல்லாம் அனலைஸ் பண்ணதுக்கு உண்டான அந்த ஹைட் இருக்குல்லையே, லோ ஹையை வந்து இந்த தடவை நான் இன்னும் கொஞ்சம் டைட்டாக நேரோ டவுன் பண்ணணும், எரரை கூட கொஞ்சம் கூட எரர் வேண்டாம்னு சொல்லிட்டு நேரோ டவுன் பண்ணுறதுக்காக இன்னும் கொஞ்சம் டைட்டாகவே நான் எடுத்தேன். டைட்டாக எடுத்தேன்னா போன வருஷத்து சைக்கிள்லேருந்து நான் அப்ளை பண்ணி பார்த்துக்கிட்டேன். அதனால நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னாக்கா இந்த இடத்துல வந்து இந்த ரெண்டு பாயிண்ட்டை தான் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இது இப்போ வளர்ச்சி அடைஞ்சது, இந்த வருஷத்துக்கு பிறகு குவார்ட்டருக்கு பிறகு டிடிஎம் இபிஎஸும் புக் வேல்யூ வந்ததுக்கு பிறகு வளர்ச்சி அடைஞ்சது. அதனால நான் இதுக்கு இடையில நான் எதுவுமே எடுக்கலை, நான் இதை மாத்திரமே நான் எடுத்துக்கிட்டேன். இதுதான் போன வருஷம் இருந்த இது, அதனால இதை மாத்திரமே எடுத்துக்கிட்டேன். இதுக்கு நமக்கு வந்து போட்டிருக்கக்கூடிய இந்த ஸ்கோர் வந்து ப்ரொஜெக்ஷன்ஸ் கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு முதல்ல செக் பண்ணிட்டோம்னா அடுத்த ப்ரொஜெக்ஷன் பேரில் நமக்கு நம்பிக்கை இருக்கும். இப்போ நமக்கு வந்து என்ன செய்யுது, நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்ப்போம், ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்ப்போம், எந்த இடத்துல அது நிற்கிதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அறநூற்றி எண்பத்தி அஞ்சு, அந்த குவார்ட்டர் ரிசல்ட்டில் வந்து மினிமம் அறநூற்றி எண்பத்தஞ்சு. அப்போ இந்த குவார்ட்டர் ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட வந்து டிசம்பர் ஜனவரியிலலாம் அறநூற்றி எண்பத்தி அஞ்சை கடந்திருக்கணும். செப்டம்பருக்கு அறநூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்குவோம். செப்டம்பர் குவார்ட்டரை வந்து கடந்திருக்கணும். டிசம்பர் குவார்ட்டருக்கு அறநூற்றி எண்பத்தி அஞ்சு மினிமம். அப்போ அவன் செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு அக்டோபர் நவம்பரில் தான் ஏற ஆரம்பிப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் நவம்பரில் ஏற ஆரம்பிச்சிட்டான்னா அறநூற்றி எண்பத்தி அஞ்சு கிட்டக்க உடச்சிட்டான். அதுக்கு அடுத்தது எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று, இதுவும் அதே ஸ்ட்ரீமில் தான் இருக்குது. இவன் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்னோட திரும்பினான்னா குவார்டர்லி ரிசல்ட்டோட வந்திருக்கும். இப்போ இவன் என்ன பண்ணுறான், ஆனுவலுக்கும் சேர்த்தே பாருங்க, எண்ணூற்றி இதோட திரும்பாமல் ஆனுவலோட ரிசல்ட்லேயும் சேர்த்து ஓட்டையை போடுறான் பாருங்க. ஆயிரத்தி தொண்ணூறு இது வரைக்கும் அவன் அச்சீவ் பண்ணிட்டான். இப்போ ஆயிரத்தி தொண்ணூறையும் நான் போடுறேன், எந்த இடத்துல இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். கரெக்டாக நம்மளுடைய இது வந்து ஃபண்டமெண்டலை பேஸ் பண்ணி ப்ரைஸ் கரெக்டாக வருதான்னு பாருங்கள். வந்துருச்சா?
நல்லா ஜூம் பண்ணுவோம். நான் வேறு எதுவுமோ ஃபிபினாசியோ வேறு எதுவுமே நம்ம போடலை. நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம். அதை காட்டிலும் தொண்ணூற்றி ஆறுக்கே அவன் போயிருக்கிறான். நம்மளுக்கு தொண்ணூறு தான் வந்திருக்கு, தொண்ணூற்றி ஆறுக்கே போயிருக்கிறான். கொஞ்சமாக போயிட்டு மேலே ஏறி இருக்கிறான். ஜூம் பண்ணிட்டோம். இப்போ ஜூம் அவுட் பண்ணிவிட்டு அடுத்த வேல்யூ எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபோக்க மார்க் பண்ணுவோம். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. அப்போ அடுத்த வேல்யூ இவன் மாத்திரம் ரிசல்ட்டு மாத்திரம் ஒழுங்காக இருபத்தி ஏழெல்லாம் எடுத்துட்டான்னா இது கூடவே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இது வரைக்கும் ஸ்கோப் இருக்குது, இவன் ஒழுங்காக ரிசல்ட் எடுத்துட்டான்னா. அப்போ இது வந்து இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து போல் பண்ணிக்குவோம். இது ரெண்டுத்தையும் நம்ம கொஞ்சம் போல் பண்ணிக்கிறோம். இப்போ இது சப்போர்ட் ஆக்ட் ஆகுறதுங்கிறதுனால இதை வந்து க்ரீன் கலரில் நம்ம போட்டு போல் பண்ணிக்குவோம். அதே மாதிரி இதுவும் ஒரு சப்போர்ட் ஆக்ட் ஆகிறதுனால க்ரீன் கலரில் போட்டு கொஞ்சம் போல் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ இங்கே வந்து எங்கே இடத்துல திரும்புகிறானோ அந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுத்துக்க வேண்டியது. மார்ச் ரிசல்ட்டில் சொதப்பினான்னாக்க கீழே அடித்து இறங்கிடுவாங்க. கிட்டத்தட்ட நானூறுரூவாய்க்கு நானூறுரூவாய்க்கு அடித்து இறங்கிடுவாங்க. சொதப்பலை அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதை வந்து இங்கே கிராஃபை பார்க்குறவங்களுக்கும் நம்ம வந்து இங்கே இதை போட்டு விட்ருவோம். அறநூ இது வந்து நான் அறநூற்றி எண்பத்தி ஆறு இந்த இடத்துலையே போடுவோம். அறநூற்றி எண்பத்தி ஆறு போல்டு பிளாக்கு கொஞ்சம் பெருசாக, ஏன்னா அங்கே எக்ஸல் ஷீட்டில் தெரியலனா கூட இது நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை கொஞ்சம் போட்டு விட்ருவோம். இன்னும் கொஞ்சம் கூட போல்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடுத்த வேல்யூ வந்து எண்ணூற்றி ஐம்பத்தொன்று. அந்த எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றையும் நம்ம இங்கே போட்டுக்கிறோம். எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று போல்டு எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றையும் நம்ம இங்கே போட்டுக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொண்ணூறு இதை வந்து க்ரீன் கலரில் போடுவோம். கொஞ்சம் டார்க் க்ரீன், இல்லாட்டி ரெட் கலர்லேயே போட்டுருவோம். அதானே ஆயிரத்தி தொண்ணூறு, ஏன்னா ரெசிஸ்டன்ஸு. இந்த ஆயிரத்தி தொண்ணூறு கிட்டக்க அவன் ரிவர்ஸ் ஆகிட்டான். அதுக்கு அடுத்தது நமக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு இதையும் நம்ம போட்டோம். ஸோ இப்போ இந்த வேல்யூ வந்து நான் அங்கே போய் திருப்பி படிக்கிறதுக்கு பதிலாக இங்கேயே நம்ம பார்த்துக்கலாம். இந்த இடம் பர்ஃபெக்டாக வந்ததுனால எனக்கு இந்த இடத்து பேர்லேயும் நம்பிக்கை இருக்குது. ப்ரொவைடட் இவன் சொதப்பாமல் ரிசல்ட்டில் மாத்திரம் சொதப்பாமல் இருந்தான்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.